Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல டேஸ்டியான verkadalaichutney எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு முறை இந்த மாதிரி chutney அரைச்சி பாருங்கள், எத்தனை இட்லி சாப்பிட்டாலுமே பத்தாது, அந்த அளவுக்கு chutney ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது சரியாக நூறு கிராம் இருக்கும். நீங்கள் ஒரு காஃபி டம்ளரில் அளந்து சேர்த்துக்கோங்க, அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வேர்க்கடலையை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு தொடர்ந்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். வேர்க்கடலையோடைய தோல் வந்து உரியணும், அந்த அளவுக்கு நல்லா வறுபட்டிருக்கணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை ஆறட்டும். இப்போ அதே கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது லேசாக செவக்கிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். பருப்பு வறுப்பட்டதும் இதில் நாலு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் கூட வேணும்னா ஒரு மிளகாய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா நல்லா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வந்துடும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போது அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயத்தை மொதல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம மொதல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் போட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸான விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. நீங்கள் நல்லா நைஸாக அரைக்கும் போது தான் அந்த சட்னியோட கலர் உங்களுக்கு வரும். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சட்னியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த chutney வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்தில் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு சின்ன தாளிப்பு பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சட்னியில் எடுத்து சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சூடான இட்லியோட தலை தலைன்னு ஊற்றி நம்ம பெரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த chutney ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.